இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நம்ம புளிச்சக்கீரை வேக வச்சோம்ல, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேக வச்ச தண்ணி வந்து எடுத்து வச்சிருந்தேன். எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேக வச்ச தண்ணியில் அந்த பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரத்தெலாம் விளக்கணும் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு அழுக்கு போகும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செங்கல்லாம் இருக்குதுல்ல, அதை நல்லா நம்ம அரைச்சி இந்த மாதிரி பவுடர் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பித்தளை பாத்திரம்லாம் விளக்கும் போது கொஞ்சம் போட்டு தேய்ச்சோம்னா பளிச்சுன்னு அழுக்கு போகும். ரொம்ப நம்ம ஸ்டெயின் பண்ணி விளக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் என்ன கேட்டால் அந்த புளிச்சிக்கீரை தண்ணியை விடவே வந்து புளி போட்டு விளக்குறது இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை டக்குன்னு முடியும். இன்றைக்கி காலையிலே கொஞ்சம் நேரமாக வேலையெல்லாம் முடிஞ்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பித்தாளை செம்பு பாத்திரத்தெல்லாம் கொஞ்சம் விளக்கலாம்னு சொல்லி விளக்கி வச்சுட்டு இருந்தேன். விளக்குனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. என்ன ஆச்சு, நீங்கள் வந்து இப்போ 4 மணிக்கு எந்திரிக்கிறது இல்லையா, விளக்கு வைக்கிறது இல்லையா, கோலம் போடுறது இல்லையான்னு சொல்லிட்டு 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் டெய்லியும் ரெகுலராகவே 4 மணிக்கு எந்திரிச்சு வாசக்கூட்டி சாணி தெளிச்சு கோலம் போட்டு விளக்கு ஏற்றிட்டு தான் இருக்கேன். டெய்லி அதை சொல்லும் போது ஒரு சில பேர் சீக்கிரமாக உங்களுக்கு பைத்தியமே பிடிக்க போகுது, கடவுள் மேலே இருக்கிற பாசத்தினால டெய்லி இந்த மாதிரி எந்திரிக்கிறீங்க, உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அன்பாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மார்கழி 15 தாண்டிடுச்சு, இன்னும் ஒரு 10-15 நாள் தான். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது அடிச்சு கூட 4 மணிக்கு எந்திரினா கூட என்னால் எந்திரிக்கவே முடியாது. இன்னைக்கு நம்ம வீட்டில் அவரைக்காய் பொரியல், கத்திரிக்காய் கடையல், அத்தை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா களி செஞ்சிருந்தாங்க.